ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஆக என்ன பேரானந்தம்! அன்பான பரம்பொருளே, ஒப்புயர்வற்ற தெய்வீக அன்பே, எல்லையற்ற கிறிஸ்துவின் எங்கும் நிறை ஒளி மற்றும் ஆனந்தத்தில் நாங்கள் உனது அன்பு நெஞ்சத்தில் அரவணைக்கப்பட்டுள்ளோம். எனது அன்பு உனது அன்புக்கு முன்பாக ஒன்றுமே இல்லை. உனது அன்பிடமிருந்து பெறப்பட்ட இரவல்தான் எனது அன்பு. ஓ இறைவா, மெய் மறந்த பரவச மகிழ்ச்சியில் எங்களுடைய இதயங்கள் ஓர் அகண்ட பீடமாக ஒன்றிணைந்திருக்கின்றன. அதன் மீது உனது ஒளி வீசும் இருப்பு இடையறாது ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. தெய்வ தந்தையே, தெய்வ தாயே, பெரும் நண்பனே, பேரன்பிற்குரிய இறைவா, நீ என்னிடமிருந்து எல்லாவற்றையும், இந்த உடலையும் கூட எடுத்துக்கொள். நீ என்னுடன் இருக்கிறாய் என்பது மட்டும் உனது உணர்வு நிலை, உனது ஆன்மா, உனது அன்பு எனக்கு போதும். வேறெதுவும் பொருட்டே அல்ல. இனிமேல் புகழும் வேண்டாம், பெயரும் வேண்டாம், இந்த எதுவும் வேண்டாம். இனி என்றென்றும் உனது இருப்பு மட்டுமே எனது ஒரே ஒரு வேண்டுதல். எனது இதயத்தில் உந்தன் பேரன்பு என்றென்றும் ஒளிரட்டும். உந்தன் அன்பை எல்லா இதயங்களிலும் எழுப்ப வல்லவன் ஆவேனாக. தெய்வ தந்தையே, நாங்கள் உனது ஆனந்தத்தை எப்போதும் உணர வேண்டும். ஓ தெய்வீக மகா சமுத்திரமே, எனது உணர்வு நிலை எனும் அலையின் அடியில் அதிர்ந்து கொண்டு நான் ஒரு சிற்றலையைப் போல அறியாமையாகிய புயலில் புரட்டி எடுக்கப்பட்டிருந்தேன். இப்போது எனது இருப்பின் ஒவ்வொரு துகளும் அடியிலும் உனது பரந்த பேரானந்த பெருங்கடலின் ஆதார இருப்பை உணர்கிறேன். உனது பேரிருப்பின் ஓ என்ன பேரானந்தம், ஓ என்ன அமைதி, ஓ என்ன பேரின்பம்! உந்தன் பேரானந்த ஊற்று எமது ஆன்மாக்களில் பொங்கி எழுந்து காலத்தை பற்றிய எல்லா உணர்வு நிலையையும் துடைத்தழிக்கிறது. பேரானந்தம், பேரானந்தம், பேரானந்தம். உனது மகிழ்ச்சி எனும் ஊற்றில், உனது இருப்பின் பேரானந்தத்தில் நாங்கள் திளைத்துள்ளோம். ஓ தெய்வ தந்தையே, தெய்வ தாயே, பெரும் நண்பனே, அன்பிற்குரிய இறைவா, நான் உண்மையாக சொல்கிறேன், நான் உண்மையாக சொல்கிறேன். என்னிடம் இருப்பவை அனைத்தையும் நீ எடுத்துக்கொள். அது உனது சித்தமாயின் மகிழ்ச்சி பெருக்கில் உனது திருவடி தூசியில் நான் புரள்வேனாக. உனது பேரன்பை பற்றி மட்டுமே நான் போதிப்பேன். உனது பேரன்பை பற்றி மட்டுமே என்னை பேச வைப்பாய். வேறு போதனைகள் இனிமேல் இல்லை. கவர்ந்திழுக்கும் வார்த்தைகளால் மக்களை ஈர்க்காமல், மாறாக உனக்கான எனது கொழுந்து விட்டெறியும் பக்தியினால் மட்டுமே செய்வேன். உன்னை நேசிக்கும் பக்தர்களை மட்டும் என்னிடம் அனுப்புவாய். ஏனெனில் எனக்கு வேறெதுவும் வேண்டாம். ஓ சாசுவதமான ஆனந்த பரவசமே, உனது ஆனந்தத்தின் முடிவு எங்கே? முடிவற்ற ஆனந்தம், சாசுவத ஆனந்தம் எனது மூச்சை நிறுத்திவிடுகிறது. நான் எப்படி பேசுவேன்? ஓ அருளார்ந்த பேரிருப்பே, ஓ புனித இறைவா, எமது சொந்த தெய்வ தந்தையே, தெய்வ தாயே, அன்பிற்குரியவனே, நீ மட்டுமே உண்மை. எங்கள் இதயங்களில் நீ கூடிக்கொண்டிருப்பாயாக. நாங்கள் ஒருபோதும் உன்னை விட்டு விலகி திரியாமல் இருப்போமாக. ஓ அன்னையே, உனது கருணைமிகு வாக்குறுதி எனும் அமுதை பருகுவதற்காக உனது இதயமான அமரத்துவ நெஞ்சத்திற்கு எமை ஈர்ப்பாய். தெய்வீக அன்னையே, எங்களை சபலமெனும் குழியில் விட்டுவிட வேண்டாம். உன்னை மட்டுமே விரும்புமாறு எமது விருப்பத்திற்கு வலிமையூட்டுவாய். ஓ இறை பரம்பொருளே, எங்களின் சொந்தமான அன்பிற்குரிய புனிதத்துள் புனிதமே, எங்களின் சொந்தமான அன்பே, என்ன ஆனந்தம், என்ன சந்தோஷம். நாங்கள் எங்கிருந்தாலும் எங்களை எப்பொழுதும் ஆசீர்வதிப்பாய். தெய்வீக தோழமையில் நாங்கள் உனது திருநாமத்தை பருகிட கற்பிப்பாய். உனது தெய்வீக பேரிருப்பின் நெருப்பில் எல்லா போதனைகளையும் புஸ்தகங்களையும் நான் எரிந்து விடுகிறேன். என்னுடன் சேர்ந்து உன்னை மட்டுமே பருகிட விளைபவர்கள் மட்டுமே என்னிடம் அனுப்புவாயாக. எனது அன்பும் உன்னிடம் இட்டுச் செல்லும் தங்க வழி தடத்தினூடாக செல்கிறது. அருகாமைக்கும் மிகவும் அருகாமையே, இருப்பினும் தொலைவுக்கும் மிகவும் தொலைவே. உன்னை எல்லா இடங்களிலும் தேடி அலைந்த பிறகு என் இதயத்திலேயே நீ எப்பொழுதும் இருப்பதை திடீரென்று கண்டுகொண்டேன். என் அகமும் புறமும் எல்லா இடங்களிலும் எனது அன்பை சமர்ப்பிக்கிறேன். ஓ இறை பரம்பொருளே, நான் உனது திருவடியிலே மண்டியிடுகிறேன். உனது திருவடியில் எளிய துகள் நான். தெய்வ தந்தையே, தெய்வ தாயே, பெரும் நண்பனே, அன்பிற்குரிய இறைவா, எனது சொந்தமே, எனது இதயத்தை ஏற்றுக்கொள்வாய். எதன் மீதும் எனது நேரத்தை வீணடிக்காமல் இருப்பேனாக. நான் எங்கு சென்றாலும், நான் எங்கே இருந்தாலும் மற்றவர்களுடன் சேர்ந்து உனது திருநாமத்தை பருகிடும் ஆனந்தத்தை தருவாயாக. நான் வேண்டுவதெல்லாம் இது மட்டுமே. என்னிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள், ஆனால் உனக்கான எனது அன்பை அல்ல. ஓ பரம்பொருளே, எனது சொந்தமே, எனது சொந்தமே, எங்களை எல்லாம் உனது பேரன்பால் புனிதமாக்குவாய். அதனால் உனது பேரன்பை நாங்கள் மெய்யாகவே உணர்வோமாக. ஓ இறைவா, ஓ குருதேவா, இந்த பேரானந்தத்திற்காக உனக்கு என்ன சொல்லி நன்றி உரைப்பேன்? உனது பேரானந்தத்தால் நான் உன்மத்தமாகியுள்ளேன். சாசுவத ஆனந்த பரவசமே, நான் மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். எனது ஒவ்வொரு சிந்தனையிலும் நீயே இருக்கின்றாய். என்ன உயிர்ப்புள்ள பேரானந்தம், நீடித்து நிலைக்கும் மகிழ்ச்சி. ஓ தெய்வீக தந்தையே, ஓ சாசுவத பேரானந்தத்தின் இறைவா, நான் உங்கள் அனைவருக்கும் உங்களுள் உறையும் எல்லையற்ற இறைவா தன்னை வணங்குகிறேன். ஓ இறைவா, ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு மணியிலும் ஒவ்வொரு நிமிடமும் எம்முடன் தங்கியிருக்கும் வண்ணம் உனது பேரானந்த பரவசத்தை எங்களுக்கு தந்தருள்வாய். பேரானந்தம், பேரானந்தம், பேரானந்தம். ஓம். தொடரும்.